அத்தி முள்ளெழுந்து.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பதிமூணாவது அத்தியாயம் நவாக்கிரியில் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது மந்திரம் என்று சிந்திக்க உள்ளோம். நமக்காக தேவியானவள் கேடயம் வைத்து நம்மை காப்பாற்றுவாள். எப்படி என்றால், எண்ணங்கள் இல்லாத நாம் மனதோடு இருக்கும்போது இறைவியானவள் இன்பத்துடன் இருப்பாள். அதோடு இல்லாமல் எட்டு கரங்களை கொண்டு நம்மை விருப்பத்துடன் காப்பாள் அப்படின்னு இந்த பாடலில் திருமூலர் நாயனார் சொல்கிறதா உணர்கின்றேன். இந்த எட்டு கரங்களையும் பார்த்தீங்கன்னா, ஒரு தாமரை இந்த பூமியை தாங்குற மாதிரி, ஆன்மாவுக்காக கிளி, பாசத்துக்காக கயிறு, பாசத்தை அறுப்பதற்காக மழு அல்லது தோட்டி, அப்புறம் உலகம் சார்ந்த உணவு, நீர், காற்று இந்த போன்ற பகைவர்களை அனுப்ப அழிப்பதற்காக வாள், காக்கின்றதுக்காக ஒரு கேடயம், அப்புறம் வரும் பிறவிகளெல்லாம் நம்மளை காப்பதற்காக கர்மாக்களை நீக்குவதற்காக வில், அம்பு என எட்டு விதமான கரங்களுடன் கர்மாக்களை அழிப்பதற்காக தாண்டவமாக விருப்பத்துடன் நம்முள்ளே அமர்ந்து இன்பத்துடன் இருப்பாள் அப்படின்னு சொல்றதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாங்க ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்கய்யா. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் பதிமூன்றாவது அத்தியாயம் நவாக்கரி சக்கரம் பாடல் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு இரண்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றோம். இருந்த இச்சக்தி இருநாலு கையில் பரந்த இப்பூக்கிளி பாசம் மழு வாள் கரந்திடும் கடகுடன் வில்லம்பு கொண்டு அங்கு உறந்து அங்கு இருந்தவள் கூத்து உகந்தாளே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தளத்திலிருந்து, சாதகரின் எண்ணங்கள் இல்லாத மனத்திற்குள் இன்பமுடன் இருந்த இந்த இறைவியானவள் தனது எட்டு திருக்கரங்களிலும் ஒன்று பறந்து விரிந்து இருக்கும் இந்த பூமி தாமரையும், இரண்டாவது கையில் ஆன்மாவாகிய கிளியையும், மூன்றாவது கையில் பாசமாகிய கயிறையும், நான்காவது கையில் அந்த பாசத்தை அறுக்கின்ற மழுவையும், ஐந்தாவது கையில் உலகத்தை சார்ந்து இருக்கின்ற உணவு, நீர், காற்று ஆகிய பகைகளை அளிக்கின்ற வாளையும், ஆறாவது கையில் காக்கின்ற கேடயத்தையும், ஏழாவது கையில் அதனுடன் சேர்ந்து இனிவரும் பிறவிகளை அளிக்கின்ற வில்லையும், எட்டாவது கையில் அம்பையும் ஏந்தி கொண்டு சாதகருக்குள் முழுவதும் பரவி அவருக்குள்ளேயே வீற்றிருந்து சாதகரின் அனைத்து கர்மங்களையும் அளிக்கின்ற தாண்டவத்தை விருப்பமுடன் ஆடுகின்றாள். சரவணன் ஐயா தளத்துல இந்த விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அம்மா கௌரி அம்மா வாருங்கள் அம்மா.
நன்றிங்க ஐயா. ந- நல்ல அருமையான விளக்கம் பார்த்தாச்சு. அஹ், நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு. இருந்த இச்சக்தி இரு நாலு கையில் பரந்த இப்பூங்கிலி பூங்கிளி பாசம் மழுவாள் கரந்திடு கேடகம் வில் அம்பு கொண்டு அங்கு குரந்தங்கு இருந்தவள் கூத்து உகந்தாளே. Commentary. Her eight hands display eight weapons. Even the flower held by her is a weapon. This Shakti is an incarnation of martial valor. இருந்த சக்தி இரு நாலு கையில். இந்த சக்தியானவள், இந்த கவும் சக்தியானவள் ஆஹ் எப்படி இருக்கிறாங்கன்னு அவங்களோட உருவம் உருவம் அமைப்பை பத்தி சொல்றாங்க. ஆஹ் இதுல பார்த்தா அஹ் யார் கூட இந்த உருவம் ஒத்து போகுதுன்னா ராஜ மாதங்கியோட ஒத்து போகுது. அவங்களோட அவங்களும் இந்த கிளி வச்சிருக்காங்க. ஆஹ் பாசம், மழுவாள் அந்த எல்லா விஷயங்களும் வச்சிருக்காங்க. கேடயம் மட்டும் அவங்கள்ட்ட இல்ல. அது ராஜ மாதங்கியா பார்த்தோம்னா உத் உத்திஷ்ட மாத்தங்கின்னு இருக்காங்க, ராஜ மாத்தங்கின்னு இருக்காங்க. அதுல ராஜ மாதங்கி நின்று ஆஹ் நிக் நின்ற நிற்கிற அந்த உருவத்துல வந்து அந்த த தாந்திரிக உருவ அமைப்புல வந்து அந்த இதுவும் இல்லாம இருக்கு. ஆம், அவங்க ஒரு வீணை வச்சிருப்பாங்க உட்காந்துருக்கிறதுல, அதுவும் இல்லாம இந்த இதோட பொருந்துற மாதிரி இருக்கு. ஆஹ் ஷியாமலா தேவியும் சொல்லலாம். ஆஹ் ஒரு தாந்திரிக உருவம் கொடுத்துருக்குறாங்க. இது மீனாட்சி தேவியோட அம்சமாவும் வாராகி தேவியோட அம்சமாவும் ஆஹ் கொண்ட தேவியாவும் பார்க்கலாம். ஏன்னா அடுத்த பாடல்ல அவங்க அஹ், பச்சை நிறம்ன்றது வரும். அஹ் பச்சை நிறமா பார்க்குறப்ப மாதங்கி தேவி, ஷாம்லா தேவி, மீனாட்சி அம்மன், அஹ் வாராகி அம்மன் இவங்களோட அம்சமாக இந்த தேவியை சொல்றதா அவரை பார்க்குறேன். ஆஹ் இவங்க வந்து இரு நாலு கையில்னு சொல்லியிருக்காங்க. ஆக எட்டு கரங்கள் வைத்திருக்கிறாங்க. பரந்த இப்பூங்கிளி, அது மாதிரி பூவும் வச்சிருக்கிறாங்க, கிளி வச்சிருக்காங்க.
ஆஹ் பாசம் மழுவாள் இப்போ நிறைய பார்த்துட்டோம். அந்த ஆம், ஐயா ஐயாலாம் சொல்லிட்டாங்க எ- என்ன அப்படின்னுட்டு. அஹ் கிளி வந்து அஹ் மென்மைக்கும் சொல்லலாம், அஹ் ஞானத்துக்கும் சொல்லலாம். அதுமாரி பாசம் நம்மளோட அஹ், பற்றை அறுக்கிறதுக்காகவும் நம்மளோட வினைகளை களையிறதுக்காகவும் இந்த மழு வாளுங்கிறது ரெண்டாவும் பார்க்கலாம். இல்லை அந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரி அவங்க அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு வாள் வச்சுருக்காங்க, அதுதான் மழுவாளா இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஆஹ் கரந்திடு கேடகம். கரந்திடுனா மறைந்திருந்து கவசமாக நமக்கு பாதுகாப்பு கவசமாகவும் அவங்க இருப்பாங்க நமக்குள்ள. அஹ் அதை ம், அஹ் கேடகம்ன்றது கேடயமாகவும் இருக்கலாம். இல்லை அதை வந்து உள்ள நமக்குள்ள அவங்க எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கான அந்த தேவி வந்து எவ்வளோ வீரமான தேவி, அஹ் நமக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காகவும் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காகவும் அந்த அஹ் கேடகம்ன்றதையும் இங்கே சொல்லியிருக்கலாம். அப்புறம் வில் அம்பு கொண்டு. அஹ் வில் அம்பு கொண்டு இதுக்கு முன்னாடி துர்கா தேவிலையும் பார்த்தோம் நம்ம. ஆம், அந்த நம்மளோட நோக்கம், நம்ம மனது எதை நோக்கி இருக்கணுன்றதையும் நம்மளை செ- செயல்படுத்த வைக்கிறதும் அவங்க தான்ற மாதிரியும் பார்த்தோம். இங்கே கொடுத்த விளக்கங்களும் நிறையா நல்லா இருந்தது. இவ்வாறு நமக்குள்ள இவ்வளவு தன்மையோட நம்மளை நம்மளை எவ்வளோ சுத்திகரித்து நமக்கு பாதுகாப்பு அளித்து நம்ம வந்து சிவத்தை நோக்கி செலுத்துகிற அனைத்து இதுவுமே அவங்கள்ட்ட இருக்கு. அனைத்து சக்தியாகவுமே அந்த உணர்வு பூர்வமாக நமக்குள்ள அஹ், பிரம்மாண்டமாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கூத்தும் உகந்தாலே அஹ், நடனம் புரியுறாங்க, ஆனந்த நடனமும் புரியுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஆக எல்லாமே நமக்கு அஹ், இதுல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அஹ், தேவியோட அருளால இது சி- அஹ், சிவனோ சிவசக்தி தான் இவங்க, பராசக்தி. அஹ் இந்த கவு மந்திரத்துல வந்து இந்த இத்தனை விஷயங்களை கொண்ட தேவியை தான் நம்ம வணங்குறோம். அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமான தேவி அப்படிங்கிறது எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கு. நம்ம வெளியில வந்து நம்ம இது வேணும் அது வேணும்னு தேடுறோம். ஒரு அன்புனாலும் சரி, ஒரு மன நிறைவுனாலும் சரி, என்னென்னதோ நமக்கு என்ன தேவைன்னு இருக்கோ அது எல்லாத்தையுமே வெளியில தேடிட்டு இருக்கோம். நம்மளோட ஸ்டீரிங் வீல நம்ம உள்ள கொஞ்சம் உள்ள அஹ், போகணுன்ற மாதிரி திருப்பி விட்டோம்னா நம்ம வந்து உள்ளே எல்லாமே இருக்குது. தேவியை மட்டும் புடிச்சிட்டோம்னா போதும். அந்த மன நிறைவு வந்துட்டா நம்ம இந்த மாயையை உணர்ந்துருவோம். இவங்க எல்லாம் அஹ், எல்லாருமே அந்த மாயையில தான் இருக்கிறாங்க. அவங்கவங்களோட வாழ்க்கை முறையப்படி அவங்க அவங்க அவங்களோட ஜேர்னி எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அவங்க எப்படி நம்ம நம்ம கூட இருக்கிறவங்கள ஏன் நம்ம வந்து இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, இவங்க ஏன் இந்த மாதிரி நடக்கிறாங்கன்ற கேள்வியே இல்லை. அவங்களோட ஆம், அஹ், வாழ்க்கை முறை அப்படி இருந்தாதான் அவங்களுக்கான பாடம் க கற்பிக்கப்படும். அது அதுக்கப்புறம் தான் அவங்க சிவத்தை நோக்கி போக முடியும். அது அது இல்லாமல் அவங்களுமே இப்போ நம்ம நம்ம எப்படி மனத்தோட கண்ட்ரோலில் இருக்கிறோமோ அது மாதிரி நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம அந்த அதே மனதோட கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. ஒரு எப்படி இது, அஹ், ஒரு அடிமையாக அடிமை மாதிரி தான் இருக்கும். நம்ம மனதுக்கு மனதுக்கு க அடிமை மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் நமக்குள்ளே இருக்க தேவியை, நமக்குள்ளே இருக்க சிவத்தை உணர்ந்துட்டோன்னா, ஒரு நிமிஷம்.
நமக்குள்ள இருக்க சிவத்தை உணர்ந்து நமக்குள்ள இருக்க தேவியை பார்த்துட்டோம்னா இங்க அஹ், வெளியில வேலையே இல்லைன்றது தெரியும். நமக்குள்ளதான் எல்லாமே இருக்குன்றது தெரியும். ஆஹ் அஹ் என்- என்ன தேவை உங்களுக்கு? பாதுகாப்பு தேவையா? ம மன அமைதி தேவையா? அன்பு தேவையா? எல்லாமே தேவி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. என்ன நம்ம வந்து இந்த அடி மனதுக்கு அடிமையா இருக்கிறதுனால வெளி உலகத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறத மட்டும் உணர்ந்து நம்ம அதை புடிச்சுக்கிட்டோம்னா இங்க இருக்கிறது எல்லாமே மாயைன்றதே புரிய வரும். எல்லாருமே பாவம், அஹ் அவங்கவங்க அந்த மனதுக்கு அடிமையாகி அஹ் கஷ்டப்படுறதுங்கிறது புரிய வரும். எல்லாமே ஒரு அஹ் நாடக மேடையில நாடகம் தான் ஆடிட்டு இருக்காங்க. அது உண்மைன்னு நினைச்சு இதுலயே கஷ்டப்படுற மாதிரி தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் அஹ், தீர்வா இருக்கணும்னா இத்தனை பிரம்மாண்டமான இந்த தேவியை நம்ம உணரணும்னா நம்ம அந்த தியானத்துல போய் அந்த இதுல இருந்து நம்ம இந்த தேவியை புடிச்சிட்டோம்னா இங்க எல்லாமே நம்ம நம்ம வசமும் ஆகும். அஹ் இறைவனையும் போய் சேரலாம். அம், இதுல சிக்கிக்க வேணான்றத சொல்றேன். இந்த வெளி உலகத்திலேயே ரொம்ப சிக்கிக்க வேணாம். நமக்குள்ளு உள்ளுக்குள்ள டிராவல் பண்ணி போய் நம்ம தேவியை பிடிச்சி சிவத்தை போய் அஹ், அனைவரும் அடையணுங்கிறதையும் நான் வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகா அம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விஞ்சம்மா முடிச்சா எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கிடைக்கும். அதனால விஞ்சம்மா பண்றீங்களா? இல்ல நான் எடுத்துக்கிட்டுமா?
அம்மா, திருமந்திரம் நான் வாசிக்கிறேம்மா.
ஆ, தயவு செஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி தொ ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது திருமந்திரம். படைக்கலம் ஏந்திய பாவை. திருமந்திரம். இருந்த இச்சக்தி இருநாலு கையிற் பரந்த இப்பூங்குழி பாசமழுவாள் கரந்திடு கேடகம் வில்லம்பு கொண்டு அங்கு உறந்த அங்கு இருந்தவள் கூத்து உகந்தாளே. இப்படி இருக்கின்ற சக்தி தன் எட்டு கரங்களிலும் மலர்ந்த பூ, கிளி, கயிறு, கயிறுனா பாசம், தோட்டி, மழு, வாள், தடுப்பான கேடயம், வில், அம்பு ஆகியவற்றை தாங்கி கூத்தை விரும்பியவள் போல ஆரவாரம் இட்டபடி காட்சி தருபவள் ஆனாள்.
பரந்த இப்பூ விரிந்த தாமரை பூ. கரந்திடு தடுப்பாக பயன்படும். கேடகம் கேடயம். குரந்து குறைதல் ஒலித்தல். ஆரவாரித்து என்று பொருளாகிறது. கூத்து நடனம். உகந்து விரும்பி. கழக வெளியீட்டில் திருவருள் அம்மை எட்டு திருக்கைகளுடன் திகழ்பவள். ஆறு திருக்கைகளிலும் அறுபகை செறும் ஆறு படைக்கலங்கள் தாங்குவள். அவை முறையே கயிறு, மழு, வாள், வாள் விளக்கி, வில், அம்பு என்பன. வாள் விளக்கி கேடகம். மற்றைய இரண்டு திருக்கைகளுள் ஒன்று அஞ்சலி அடையாளம், மற்றொன்று புகழருள் அடையாளம். அஞ்சல் என்றமைப்பது சொல்லாதலின் அத்திருக்கையின் அகத்தே சொல்லுறுப்பாம் கிளியும் அமைக்கப்பெறும். ஆர்வ மேலீட்டால் ஆரவாரித்து ஆருயிர் உய்ய அப்பன் திருக்கூத்து கண்டு அருளுவள். குரந்து குரைத்து ஆரவாரித்து. இருநாலு கை எட்டு கை. பரசம் மழு வாள் கேடகம் வில் அம்பு அபயம் வரதம் அபயகரத்தில் கிளி. இவ்வாறு நாம் பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். குரந்து ஆரவாரித்து. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
அருமைம்மா, நன்றி. நல்ல விளக்கம். நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி வித்யாம்மா. ஆஹ் எனக்கு திடீர்னு தொண்டை ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனாலதான் நீங்க எடுத்துட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். நன்றி, மிக்க நன்றி. இன்றைய மந்திரம் வந்து அழகா நம்ம எல்லாருமே சொல்ல கேட்டோம். கௌரிமாவும் சரி, ஆஹ் விந்தியாமாவும் சரி, ஆஹ் அற்புதமா சொன்னாங்க. அழகேசனையா சொன்னது கேட்க முடியல. தேவியினுடைய கையில் என்னவெல்லாம் வைத்திருக்கிறாள்? எட்டு கை சொல்றாங்க. இரு நாலு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எட்டு என்னெல்லாம் வச்சுட்டு இருக்கா அப்படின்னா அவளுடைய ஒரு ஒரு உருவக தியானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கை அப்படின்னு சொல்லும் பொழுது இயக்கத்தை சொல்லக்கூடியது, அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருந்த இச்சக்தி இரு நாலு கையில், அப்ப எட்டு கைன்னு வச்சாச்சு, நம்ம புரிஞ்சாச்சு. என்னெல்லாம் வச்சிருக்காங்க? பரந்த இப்பூங்களி பாசமழுவாள் கரந்திடு கேடகம் வில்லம்பு கொண்டாங்கு குரத்தங்கிருந்தவள் கூத்துகந்தாள். So she is dancing. அவ பாக்குறா, அவளும் பாக்குறா, அதே சமயம் அவளேவும் நடிக்கிறா. கூத்துகந்தாளே அப்படின்னா அவளே விரும்பி அதையே நடி நடிக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அப்ப எதுவாக இருந்தாலும் அது அவளாகவே இருக்கிறாள். அப்போ மாயைக்கு காரணமாக கூத்து அப்படின்னா நடனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல இந்த உலகத்தில் நிகழக்கூடிய மிகப்பெரிய கூத்தே இந்த பிரபஞ்சம் தான், இந்த உலகம் தான். அப்ப அந்த உலகத்தினுடைய இயக்கமே மாயை தான். அந்த மாயையை சொல்லக்கூடியது அப்படின்னும் அந்த மாயையாகவும் அவளாகவே இருக்கிறாள், அவளே அந்த கூத்தை விரும்பி நடிக்கிறாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப கையில என்னெல்லாம் வச்சிருக்காங்க? பத்மம் அப்படின்னு சொல்றாங்க. பரந்த இப்பூங்கிளி பாசமழுவாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆஹ் இந்த இந்த விரி பரந்த அப்படின்னா விரிந்த அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ பூ, கிளி, பாசம், மழு, வாழ், கரந்திடு, கேடகம், இது எல்லாமே வித்தியாசம் இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா இல்ல, இந்த பூ அப்படிங்கறத நம்ம எதற்கு பரந்த இப்பூ அப்படின்னா என்ன அர்த்தம்? பரந்தன்னா அந்த மூ மூடி இருக்கிற மலர் அல்ல. அப்ப இந்த மலர் மலர்ந்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம வரிசையா என்ன பார்த்துட்டு இருக்கோம்? தேவியினுடைய திருவருளால் ஞானம் பெற பெற மூடி இருக்க கவிழ்ந்த சகஸ்ர தலத்தல மலர் விரிந்த மலராக மாறுகிறது. நேத்திக்கு பார்த்தோம் பங்கயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் பார்த்தோம். தாமரை மலர் மலர்கிறது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பதினெட்டு வித்யாவின் மூலமாக மலர்கிறது. அப்ப அந்த பதினெட்டு வித்யால மிகச்சிறந்தது எது அப்படின்னா ஸ்ரீ வித்யா. ஏன்னா பர அந்த அபர ஞானங்களை அது தந்து விடும் அப்படிங்கிறதுனால. சோ இது வந்து பரந்த அப்படின்னா அது ஞானத்தை குறிக்கக்கூடியதாக. அந்த பரந்த பூ அப்படிங்கிறது மலர்ந்த பூ. அது வந்து எதை குறிக்குன்னா அந்த அந்த ஞானம் வந்துட்டாலே எல்லா தன்மையும் வந்துவிடும் இல்லைங்களா? அப்ப அதை சொல்வதாக நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த இயக்கத்தினால் நடக்கக்கூடிய அந்த விளைவு அப்படி எடுத்துக்கலாம். கிளி அப்படின்னா அதையும் ஞானத்தோடு தான் நம்ம ஒற்று சொல்லுவோம், இல்ல நாதத்தோடும் ஒற்று சொல்லுவோம்.
சோ நாதமையும் நம்ம எடுத்துக்கலாம். பாசம் அப்படின்னா ஆஹ் எதற்கு பாசம்னா நமக்கு தெரியும், அந்த ஒரு கயிறு, அது ஒரு ஆயுதமாவும் எடுக்கலாம், நம்முடைய பாசத்தை விலக்கக்கூடியவளாகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்னொன்னு இன்னொரு விஷயம், அப்ப இந்த உலகியல் பாசத்தை விட்டுட்டோம்னா நம்ம எதை பற்றி கொள்வோம் அப்படின்னா அந்த இரையை பற்றி கொள்வோம், அந்த பாசம். அப்போ அந்த அந்த தன்மை ஒரே ஏகாக்கிர சிந்தையாக இருக்கக்கூடிய அந்த தன்மை. அப்ப இந்த உலகியல் பாசத்துலதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுத்தடுத்து அடுத்து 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 போவோம். ஆஹ் புடவை கடைக்கு போற மாதிரி ஒரு பத்து புடவை பாக்குற மாதிரி பார்ப்போம். இங்க அப்படி இல்லை. ஒரு சிலர் இந்த ஆஹ் எடுத்து வந்து வச்சுட்டீங்களா ஓகே அப்படின்னு எதையோ ஒண்ணு எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கி கொண்டதை ப-, பற்றி கொண்டதை இறுக பற்றி கொள்வோம், அதுவும் பாசம்தான். அந்த கயிறு இரையோடு நம்மை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். மழு அப்படிங்கிறது ஒளியை குறிக்கக்கூடியது. மழு போல் இருக்கிறாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மழுன்னா ஒளின்னு சொல்லலாம், அந்த ஆயுதத்திற்குண்டான தன்மை. சோ இந்த இடத்துல நாதம் இருக்கு, ஒளி இருக்கு, ஒளி இருக்கு, ஞானம் இருக்கிறது. அப்புறம் வந்து இதெல்லாம் வந்துடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா வாள் அது வந்து எதிராளியை வீழ்த்தக்கூடியது. அப்ப இங்க எதிராளி என்னது? அதர்மம் தானாக நாசமாகும். ஆஹ் அதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். கேடயம் அப்படின்னா அவங்க நம்மளை தாக்காம இருக்கிறதுக்காக நம்மை காப்பாற்றிக் கொள்ளுது. அப்ப இந்த அதர்மத்துல நின்றுட்டாலே அது கேடயமாக நம்மை காத்துவிடும். சாரி, அதர்மத்தை வென்று விட்டாலே அது கேடயமாக நம்மை காத்துவிடும். அப்போ இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆயுதத்துக்கு ஒரு ஒரு தூரம் உண்டு. ஈட்டி அப்படின்னாக்கா தள்ளி இருந்த பகையை வெல்லக்கூடியது. குருவாள் அப்படின்னா மிக அருகில் இருக்கக்கூடிய பகையை வெல்லக்கூடியது. ஆஹ் வாள் அப்படின்னா எதிரில் இருக்கக்கூடிய பகையை வெல்லக்கூடியது. எதிரில் இருக்கான்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த வாளோட டிஸ்டன்ஸ், அந்த டிஸ்டன்ஸுக்கு தான் எதிரிய நம்மளால ஆஹ் இது பண்ண முடியும், அந்த கொல்ல முடியும், இல்லைன்னா எதிர்க்க முடியும். அந்த கை நீட்டுற டிஸ்டன்ஸ் அதுதான் அந்த எதிரி. அப்ப பக்கத்துல அந்த அந்த அளத்துலதான் நிற்பாங்க எதிரிகள். நம்மால் பார்க்கக்கூடிய தன்மையில் இருப்பார்கள், நம்மால் வெல்லக்கூடிய தன்மையில் இருப்பார்கள். அதையும் இந்த ஆயுதங்கள் சொல்றதா நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆஹ் வில் அப்படிங்கிறது வந்து அஹ் இலக்கு, நம்மளுடைய இலக்கை குறிக்கக்கூடியது. எது இலக்கு? அந்த இரையை சென்று சேர்வது. அதற்குண்டான ஞானத்தை தந்து விட்டால், அத்தனை உபகரணங்களையும் நமக்கு தந்து விட்டால், அதனால அதை குறிக்கக்கூடியது அந்த இல் வில்லு. பாணம் அப்படின்னாக்க ஆஹ் அந்த சிவத்தை நோக்கி நாம் செல்லக்கூடிய அந்த பயணம், அது அதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஆஹ் இதை எல்லாவற்றையும் நிகழ்த்தக்கூடிய அந்த மாயை, அந்த கூத்தை அவள் நம்முள் செய்கிறாள். எதன் மூலமாக? கௌம் என்கின்ற மந்திரத்தின் மூலமாக அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கௌமுங்கிறதுக்கு நம்ம நிறைய நாம பார்த்தோம். அவளுடைய அவ வந்து குப்ஜிகா அப்படின்னு பார்த்தோம். அவ வந்து ரகசிய தேவதை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த மந்திரம் ஆஹ் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம். அவள் வந்து ஆஹ் ஞானத்தினுடைய ஒரு வாகீஸ்வரியினுடைய ஒரு அங்க தேவதை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவளை வந்து நிறைய பேரால நம்ம ஆஹ் கொண்டாடினோம். கௌசிகி, கௌதுக சுந்தரி, கௌசிகா, ஆஹ் கௌலினி, இப்படி எல்லாம் நிறைய நாமாவை சொல்லி நம்ம வந்து அவளை ஆஹ் ஒன்றொன்றுக்கும் ஒரு ஒரு அழகான மண் விளக்கம் இருந்தது. அப்ப இந்த இடத்துல அவ எப்படின்னா, நம்ம வந்து எந்த வழியில வந்திருக்கோமோ அந்த வழியில நின்று அவளை பற்றி கொண்டு அவளோடு பயணப்படும் பொழுது அவளுடைய சிவமாம் தன்மை நம்முள் நிகழும். அத்தகைய கூத்தை அவள் நமக்கு நிகழ்த்தி காட்டுவாள் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்துடைய ஒரு பொருளா இருக்கு. அந்த மாதிரி அந்த எட்டு சக்தி அதை வந்து நம்ம வந்து மா காளின்னு நம்ம சொல்லுவோம். நானா மா காளிக்கு உண்டான கிரீம் வந்து கீழே வரும். அப்ப இந்த இவள் வந்து யாரு அப்படின்னா அனைத்தையும் தரக்கூடிய ஞானமாக அவள் இருக்கிறாள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த மா காளி அவ எதுல காளியா இருக்கா அப்படின்னா ஞானத்தை தரக்கூடியதுல, பகையை அறுத்து. அப்ப இங்க இருக்கக்கூடிய பகை எல்லாமே என்ன அப்படின்னா உள்ளே அறுக்கக்கூடிய பகை. அந்த பகையை அறுப்பதற்கு உண்டான, ஏன்னா இது எல்லாமே அப்படிதான். நீங்க ஞானமாகட்டும், ஒளியாகட்டும், ஒலியாகட்டும், இல்லைன்னா ஆஹ் கேடயமாகட்டும், வாளாகட்டும், எல்லாமே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பகைகளையும் வெட்டக்கூடியதாக அமைகிறது அப்படிங்கிறதான் நான் பார்க்கக்கூடியது. அதை உங்களோடு பகிர கிடைத்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னோட பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. அம், மிக அருமைம்மா. அஹ் ரொம்ப ந- நல்ல நிறைய விளக்கங்கள் சொன்னீங்க அந்த ஒவ்வொரு பொருளுக்கும். ரொம்ப தெளிவான விளக்கமா இருந்ததுமா. நன்றிங்கம்மா. வாங்கய்யா ரத்னகுமார் ஐயா. வணக்கம்.
நன்றிங்கம்மா. ஓகே. கேட்கும் தளத்திலும் இருக்கும் நண்பர்கள் எதுவும் தங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்ள வரலாம். இதெல்லாம் நிறைவு செய்து கொள்ளலாம். அம்மா, போல முடியுமா? ம், பாருங்கள் போல முடியும்.
அஹ் அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இன்னைக்கு கௌரி அம்மா சொன்னதெல்லாம் கூட. அவங்க சொன்ன மாதிரி இந்த அடுத்தவங்க குறைய தான் நம்ம பார்க்குறோம், நம்ம குறைய நம்ம பார்க்கறது இல்ல. நம்ம தான் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவங்க அப்படி இருக்காங்களே, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த விஷயம் எனக்கு கௌரி அம்மா சொன்னது எனக்கு மனசில் பதிஞ்சிருக்கு. அவங்கவுங்கள அப்படி இப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காரு அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு பண்ணணும், பேசணும், செய்யணும் அப்படின்னு உணர்ந்துக்கிட்டேன் இன்னைக்கு. ரொம்ப அருமையாக இருந்தது. டெய்லியும் ஒரு ஒரு கருத்து நமக்கு கிடைக்கிது. எனக்கு எனக்கு இன்னைக்கு கிடைச்சிது. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா இருக்குமா டெய்லி கேட்குறது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி பவளமணி.
நன்றி மாமா.
அஹ் கௌரி அம்மா அதை சொல்லும்போது நானும் அதை ஃபீல் பண்ணேன். பவளமணி அம்மா சொன்னது நானும் ஃபீல் பண்ணேன். நன்றிங்கம்மா, மிக்க நன்றி. அஹ் நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறிய சான்றோர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று.